முருங்கை மரத்தை அதிசய மரம்னே நம்ம சொல்லலாம். அதில் இருக்கிற இலை, பூ, காய் எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் நிறைந்தது. உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியமானது. சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதில் இருக்கிற முருங்கைக்கீரையை தான் இன்றைக்கி நம்ம குழம்பா வச்சு சாப்பிட போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து இவ்வளோ புளியே நீங்கள் போதும், அதிகமான புளி தேவையில்லை. அந்த புளியை வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்து எண்ணெய் சூடானது கடுகு உளுந்து தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு தக்காளியை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்து நீங்கள் வந்து துவரம்பருப்பை வேக வச்சுக்கோங்க. அந்த வேக வச்ச துவரம்பருப்பை இதில் சேர்த்து அதை வந்து ஒரு நிமிஷம் போல் நல்லா நம்ம பாத்திரத்திலே நல்லா மசிச்சு விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு புளிக்கரைசலையும் சேர்த்து ஒரு கலக்கு கலக்கிட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் இதையும் சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் வாஷ் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை இதில் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். கலக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டு வச்சுட்டா முருங்கைக்கீரை குழம்பு ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து அதை ரொம்ப நேரம் கலக்குனீங்கன்னா முருங்கைக்கீரை ஒரு மாதிரி சவுச்சவும் ஆகிடும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் போல் அதை நீங்கள் கலக்கி விட்டாவே போதும், ரெடி ஆகிடும் முருங்கைக்கீரை சாம்பார். முருங்கைக்கீரையில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. அதை வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் நம்ம எடுத்துக்கணும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.